ஏனோக்கு இந்த பூமியிலிருந்து எடுத்துக் கொள்ளப்படுவதற்கு முன்னாகவே அவன் ஆண்டவரோடு கூட சஞ்சரித்தவன் என்றும் அவன் நற்சாட்சி பெற்றவன் என்று கர்த்தர் சாட்சி கொடுத்தார். அல்லேலூயா. அந்த மாதிரி சாட்சி உள்ள வாழ்க்கை உங்கள் வாழ்க்கையில் இருக்க வேண்டும். எத்தனை பேர் இன்றைக்கு நீங்கள் ஆண்டவரோடு கூட நேரங்களை செலவிடுறீங்க? தேவனோடு கூட எத்தனை பேருக்கு கனெக்ஷன் இருக்கிறது? நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் இருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு. ஆம். இன்னைக்கு தானியேலை போல மூன்று வேளை ஜெபிக்கிறோமா? தாவீதை போல அதிகாலையில நேரப்பட எழுந்து ஆயத்தமாகி தேவ சமூகத்துல போய் காத்திருக்கிறோமா? ஆகாமியத்தின் கூடாரத்தில் வாசமாய் இருப்பதை காட்டிலும் ஆண்டவருடைய வாசற்படியிலே காத்திருப்பது நலம் என்ற விசுவாச.